எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalஇல் இன்றைக்கி தொண்டைக்கு இதமாக தக்காளி ரசம் தான் பார்க்க போகிறோம். மழைக்காலம் பனிக்காலத்துக்கெலாம் தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தக்காளி ரசம் வச்சு கொடுத்தா நல்ல குழைவான சாதத்தில் தாராளமாக இந்த தக்காளி ரசம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். அந்த சுவையான தக்காளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். தக்காளி ரசம் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் பொடியாக நறுக்குனா பழுத்த தக்காளி 4, கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இடிக்கல்லில் 2 டேபிள் ஸ்பூன் தனியா, கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1.5 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இடிகல்லில் இடிக்கும் போது தான் இந்த ரசத்தோட மணமும் சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே தோலோட 7 பூண்டு பல் சேர்த்துட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்துட்டு எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு வெந்தயம் கூடவே கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கிள்ளி வச்சுருக்கிற ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கடுகு, வெந்தயம், காய்ந்த மிளகாலாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து அரைச்ச தக்காளி விழுது சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போன பிறகு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு ரசம் சமைக்கும்போது ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இடிகல்லில் வச்சு இடித்த பொடி 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தாராளமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். கொத்தமல்லி இந்த ஸ்டேஜில் சேர்த்து வதக்கிட்டு நம்ம ரசம் சமைக்கும்போது ரசம் வந்து தொண்டைக்கு இதமாகவும் மணமாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நம்ம சேர்த்த ரசப்பொடி, தக்காளி விழுது எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கினதுக்கு அப்புறமா இதில் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி ரசத்துக்கு புளியோட அளவு குறைவாகவும் தக்காளியோட அளவு அதிகமாகவும் இருக்கணும். கூடவே அரிசி கழுவுன தண்ணி, நம்ம வீட்டிலலாம் அரிசி கழுவுன தண்ணியில் தான் ரசமே வைப்பாங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி ரசம் வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, அங்கங்கே நுரக்கட்ட ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, பொடியாக நறுக்குன கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, தொண்டைக்கு இதமான சூப்பரான தக்காளி ரசம் ரொம்பவே சுவையாக ரெடி ஆகிட்டு மழை காலம் பனிக்காலத்துக்கெலாம் ஏற்ற மாதிரி ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த சுவையான தக்காளி ரசத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.